Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தினமும் வந்து சூடாக பஜ்ஜி போண்டா எல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம், பக்கோடா எல்லாமே இந்த மழைக்கு சுட சுட. ஆனால் அது ஒரே நாளில் காலியாகிடும். ஆனால் நம்ம இந்த மாதிரி முறுக்கு மாதிரி ஸ்நாக்ஸை செஞ்சு வச்சுட்டோம்னு நினச்சிங்களேன், நம்ம தேவைப்படும் போது குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த மழைக்கு ஏதாச்சும் சாப்பிட்லாம் போல் அவங்களுக்கும் ஒரே போர் அடிக்கும், வெளியவும் போக முடியாது இல்லைங்களா. நான் வந்து ரெடிமேட் முறுக்கு மாவு தான் எங்கள் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். பக்கத்தில் இருக்கிற நம்ம வந்து மளிகை கடையில் கூட கிடைக்கும், வாங்கிக்கோங்க. நான் 1/2 கிலோ பேக்கெட் மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். அது கூட நம்ம வந்து ஓமம் இல்லைன்னா சீரகம் எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முறுக்குனாலே ஓமம் அதனோட வாசனை இருக்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது நல்லா டைஜஷனுக்கும் நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும். அதை நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்காம நல்லா உள்ளங்கையில் வச்சு இன்னொரு விரலால் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்தோம்னா அதோட வாசனை நல்லா இருக்குங்க. அந்த ஃப்ளேவரெல்லாம் வந்து அது மாவோடு நல்லா இறங்கி முறுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் செய்யும் போது. நீங்கள் சீரகம் சேர்த்தீங்கன்னா கூட அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கையில் நல்லா வந்து தேய்ச்சிட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு எல்லாமே இதிலே வந்து மிக்சிங்காக இருக்கும், நம்ம எதுவுமே போட தேவையில்லை. தேவைப்பட்டால் நம்ம வந்து வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி வெண்ணெயும் இல்லைன்னா பிரச்சனையே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கடலை எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் நல்லா காய வச்சுட்டு சுட சுட இதில் போட்டு பிசைஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அது வந்து நான் ஃபஸ்ட்லேயே ஊற்றலை, கொஞ்சம் நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கினேன். நல்லா ஒரு கரண்டி அளவு வந்து எண்ணெய் இருக்கும். நல்லா வந்து காய்ச்சி அந்த சுட சுட நம்ம சேர்த்துக்கும் போது நல்லா முறுக்கு வந்து மொறு மொறுன்னு வருங்க. எண்ணெய் சேர்த்துனோடனே ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணணும் ஆறணும்னுலாம் கிடையாது, டக்குன்னு ஆறிடும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இன்னும் நல்லா பிசைஞ்சிடணும். ரொம்ப டைட்டாலாம் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த முறுக்கு அச்சில் நம்ம போட்டு புழியும் போது ஈஸியாக வரும். ரொம்ப டைட்டாகவும் புழிஞ்சிட்டோம்னாலும் முறுக்கு வந்து அழுத்துறதுக்கு கஷ்டமாக இருக்கும். லூஸாக இருந்தாலும் முறுக்கு வந்து உடஞ்சி உடஞ்சி போகும், வராது. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு ஒரு இது ஈர துணி, நம்ம இட்லி ஒரு துணி கூட இருக்கு இல்லைங்களா, இட்லி ஊற்றுறதுக்கு வச்சுருப்போம், அந்த கிளாத்தில் லைட்டாக நனைச்சிட்டு கூட நம்ம மூடி வைக்கணும். இல்லைன்னா மாவு வந்து மேலே காஞ்சிரும், அப்போ செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு பேட்ச் வந்து முறுக்கு போட்டு எடுத்துட்டேங்க. இது ரெண்டாவது டைம் போடுறேன் நான். நீங்கள் வேணும்னா தட்டு மாதிரி கூட எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி இந்த ஜல்லி கரண்டி இருக்கோங்க இல்லைங்களா, அதை நம்ம திருப்பிட்டு லைட்டாக அது மேலே வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. தண்ணி தொட்டிங்கன்னா நம்ம வந்து பொரியும், டப்பு டப்புன்னு பொரியுமா, அப்போ வந்து மேலெல்லாம் எண்ணெய் வந்து அடிச்சிடும். நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டு லைட்டாக அப்படி புழிஞ்சினாலே அழகாக வந்துடுச்சு பாருங்கள் முறுக்கு சூப்பராக. உங்களுக்கு எந்தெந்த ஷேப் வேணுமோ செஞ்சுக்கோங்க. இதுலேயே அந்த ஸ்டார் மாதிரி வரும் பாருங்க, அதுவும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு இந்த ஷேப் முறுக்கு தாங்க பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் இதை ஒரு டைமில் வந்து அந்த முறுக்கு அச்சில் 4 முறுக்கு தான் வந்துச்சு. அது ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து போட்டு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு போடும்போது டார்க்காக அந்த ஒயிட்டாக இருந்தது. இப்போ லைட்டாக வந்து அந்த கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம திருப்பலாம்.
இந்த லாஸ்ட்டாக போட்டது வந்து நம்ம திருப்பும் போது அது தொடும் போது தெரியும், லைஸாக வந்து லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா வந்து வெந்துச்சுன்னா கொஞ்சம் அப்போ திருப்பும் போது ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த டைம் திருப்பி போடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கோல்டு கலரில் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா எடுத்தோம்னா அதுக்கப்புறமா பாருங்கள் நல்லா வந்து சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் எடுத்த சூட்டோடு சாப்பிட்டோம்னாலே நல்லா இருக்காது. அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இருக்கிற மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மழைக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே சிம்பிளாக எதனா செஞ்சு கொடுக்கலாம். வேறு ஏதாச்சும் கூட நம்ம ரிப்பன் முறுக்கு கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ எங்களுக்கு முறுக்கு சாப்பிடணும் போல் இருந்ததுனால அதை செஞ்சுருந்தோம். கடைசியாக கொஞ்சமாக இருந்த மாவில் அப்படியே வந்து ஓட்டை வடை மாதிரி தட்டி போட்டாச்சு. அவ்வளோதான், முறுக்கும் ரெடி. இன்னும் 2 நாளைக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே கிடையாது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.